Hello all, நமஸ்காரம். இன்னைக்கு நாக சதுர்த்தி, திங்கட்கிழமை, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி எட்டாம் நாள் ஜூலை. யூஸ்வலாக பெருசாக நான் நாக சதுர்த்திக்கெல்லாம் பூஜையெல்லாம் பண்ணினதில்லை. ஏன்னா ஆற்றுல யாரும் பண்ணி பழக்கம் கிடையாது. போன வருஷம், அதுக்கு முந்தின வருஷம் ரெண்டு நாளும் என்னோடய ஸ்கூல் ஸ்டாஃபு, ஆந்திரா ஸ்டாஃபெல்லாம் கோவிலுக்கு போகிறச்சே அவளை கூட்டிகிட்டு நான் போனேன். அப்படி தான் புத்துக்கு பால் விடுறா, அப்புறம் வந்து மஞ்சள் குங்குமம் போட்டா நானும் போட்டேன், கயிறு ஏதோ பந்தன் மாதிரி பண்ணினா, அதெல்லாம் பார்த்துட்டேன். ஆனால் உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன் பாருங்க. இந்த வாட்டி நான் ஆற்றுலேயே பூஜை பண்ணேன். சிவபெருமானோட நம்ம காமதேனுவோட ஃபோட்டோவில் சகல விதமான தேவதாதி மூர்த்திகளும் இருக்கா பார்த்தீங்களா? அதில் சிவன் இருக்கார், சிவன் கழுத்தில் பாம்பு இருக்குது. ஸோ அதனால் ஆற்றுலேயே சி நாகரும் இருக்கார், சிவன் கழுத்தில் சேஃபான பிளேஸில் உட்காண்ட்ருக்கார். அதனால் ஆற்றுலேயே பால் வச்சு ஒரு நைவேத்தியம் வச்சு, மகான்னம் நைவேத்தியம் வச்சு, ஏதோ நம்மளால் நம்ம சக்திக்கு உகந்தது ஏதோ நைவேத்தியம் வச்சு பண்ணலான்னு பண்ணினேன். ஏன் பண்ணினேன்னு கதை கேளுங்க. முதல் வெள்ளி இந்த ஜூலை மாதத்தோட ஜூலை நாலுன்னு நினைக்கிறேன் நான். அன்றைக்கி என்ன நினச்சினேனோ கொழுத்த ராகு காலம் பத்தரை மணிக்கு கரெக்டாக மெடிடேஷன் பண்ணலான்ட்டு உட்காந்துட்டேன். தட்டி தட்டி போகிறது கார்த்தாலேருந்து நம்ம இன்னும் உட்காந்து மெடிடேஷனே பண்ணலன்ட்டு உட்காந்துட்டேன். ரொம்ப ரேராக தான் எனக்கு அந்த ஸ்டில்னஸ் கிடைக்கும். எவ்ரி டைம் மெடிடேஷனில் உட்காந்துட்ட உடனே ஸ்டில்னஸ்குள்ளே போயிடுவேன்னு சொல்ல முடியாது. சில நாளைக்கு ஆயிரம் குப்பை மண்டையில் ஓடின்னு இருக்கும், சில நாளைக்கு காமாக இருக்கும். அது எந்த நாள் எப்படி இருக்குங்கிறது என்னால் ஜட்ஜே பண்ண முடியாது. அந்த நாள் உட்காந்த ரெண்டு நிமிஷத்துக்குள்ளேயே ஸ்டில்னஸ்குள்ளே போயிட்டேன். உடம்பு ஸ்டில்னஸ்குள்ளே போயிட்டேன்னா எண்ணங்களே இல்லாத ஒரு நிலைமைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜில் இருந்தேன். சில நிமிடங்கள்லேயே, ரெண்டு மூணு நிமிஷங்களே ஆயிருக்கலாம் அப்படி. அப்போது இந்த முதுகுத்தண்டு கீழே இருக்கு பாருங்க, இந்த மூலாதார சக்கரம்ங்கிறாலே அதுக்கிட்ட ஏதோ விறுவிறுன்னு ஒரு ஸ்பரிசம். நான் என்ன நினச்சிருந்தேன், சரிதான் நம்மளுக்கு வந்து குண்டலினிலாம் வந்து அவேக்கன் ஆயின்னு இருக்கு, மேலே எழும்புறது போல் இருக்கு, அங்கேருந்து தானே மேலே எழும்பி மேலே போகணும்லாம் நம்ம படிச்சிருக்கோம், சரிதான் நம்மளுக்கு அது அந்த மாதிரிலாம் நல்லது நடக்கிறது போல் இருக்கு அப்படின்னு நினச்சிட்டேன் நான். ஆனால் அது நான் உடுத்தின்னு இருக்கிற உடைக்கு உள்ள சருமத்துக்கு உள்ளே தானே நடக்கணும், சருமத்துக்கு வெளியில் அந்த டச்சிங் ஃபீல் பண்ணுற மாதிரி ஒன்று தோணித்து. கண்ணை திறந்து பார்க்க, அது மெதுவாக தான் மேலே ஏறுறது, சுரீர்னு ஏறலாம். ஆனால் நம்ம படிச்சிருக்கிறது வந்து அது சரால்னு மேலே ஏறுன்னு தான் படிச்சிருக்கோம். மெதுவாக ஏறு, அப்படியே ஏறும்னு படிக்கல நம்ம. நான் இப்போ நம்மனா நான் ஸோ இது என்னமோ துணிக்கு வெளியில் டச்சிங் மாதிரி இருக்குது, பார்க்கணும் என்னங்கிற ஒரு க்யூரியாசிட்டி. கண்ணை திறந்தால் மெடிடேஷன் போயிடுமேங்கிற ஒரு ஃபீலிங் வேறு. மேக்ஸிமம் நான் என்ன நினச்சேன், எங்கள் ஆற்று நாய் தான் வந்து மூக்கால் நிமின்றது போட்டிருக்கு லேசாக, என்னமோ உட்காந்துட்டே இருக்காளே அசைய மாட்டேங்கிறாளேன்னு, இதுக்கு இதே பொழப்பா போச்சு அப்படின்ட்டு மெதுவாக கண்ணை திறந்தேன். நான் கண்ணை திறந்தோன்னு உடம்பு லேசாக அதிர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படியே ஸ்டில்லாக உட்காந்துருந்தேன். லேசான ஒரு அசைவு, கண்ணங்கரேல்னு ஒரு பாம்பு என் முதுகு வழியாக மேலே ஏற பார்த்துருக்கு. மெதுவாக தான் ஏற பார்த்துருக்கா. அது இது ஸ்டில்லு தானா, இது பாடியா, இது அசையுமா அசையாதான்னு ஜட்ஜ்மெண்ட்டில் உட்காந்துருந்துருக்கு அந்த இடத்துல கீழே. நான் வந்து அது பாம்பு, ஏன்னா அது வால் வந்து இந்த இந்த பக்கம் இருந்தது. பார்த்தோன்னே கிருஷ்ணான்னு கத்தின்னு முன்னாடி போய் முன்னாடி விழுந்துட்டேன். அப்படியே முன்னாடி சமண கால் தானே போட்டுருப்போம், அப்படியே முன்னாடி விழுந்துட்டேன். அது என்னை பார்த்து பயந்து சோஃபாக்குள்ளே போயிடுது. அப்புறம் என்னடா பண்ணுறது, முதல் தாட்டு இந்த மாதிரி ஏதாவது வந்ததுன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி ஒருத்தர் சாரப்பாம்பு வந்திருக்கு, ஒருத்தர் கட்டுவிரியன் வந்திருக்கு. இந்த நாய் என்ன பண்ணும், முதல் காரியமாக அது போ அதோட குஸ்தி போட போகும். ஏய் என் வீட்டுக்கு நீ ஏன் வந்த அப்படின்னு. ஆடாடா இதோட ஏதாவது சண்டை போடுதுன்னா இதுக்கு உயிர் காப்பாத்தாச்சேன்னு சொல்லிட்டு நான் கிச்சனில் மைடு இருக்கா, நான் எங்கே நான் எங்கேன்னு தெரினா அது வா வாசலுக்கு போய் தெருநாயோட சண்டை போட போயிடுது. வாச வாசலுக்கு போய் நல்ல வேலையாக போச்சுன்னு சொல்லி டபால்னு கதவை சாத்தி மெய்டை கிச்சன்லேருந்து கதவை சாத்தின்னு வெளில ஓடிவான்னு சொல்லி பக்கத்தாத்தில் ஹெல்ப் வாங்கிட்டு தீயணைப்புத்துறைக்கு ஃபோன் பண்ணால் அவாகிட்ட வந்து பாம்பு பிடிக்கிற டீம் இருக்குது. அவள் வந்தா வந்தால் எல்லாம் ஆச்சு, எல்லாம் முடிஞ்சுது. ஆனால் இந்த எக்ஸ்பீரியன்ஸு எனக்கு அதுக்கப்புறமா நிறைய விஷயங்கள் கொடுத்ததுன்னு வச்சுக்கோங்க. பட் then ஒன்று, எனக்கு வந்து பாம்பை கொல்ல, எந்த உயிருமே நம்ம கொல்லக்கூடாது. வெஜிடேரியன்னு என்னத்துக்கு பீத்திக்கிறோம் பீத்திக்கிறோன்னா நான் வந்து அழட்டிக்கிறதெல்லாம் கிடையாது, சொல்கிறேன் நான் ஒரு பேச்சுக்கு. வெஜிடேரியன்னு நம்ம என்னத்துக்கு சொல்லிக்கிறோம், நம்ம எந்த உயிரும் கொல்லாமைங்கிற ஐடியாலஜி தானே அதுக்கு. அப்புறம் ஆற்றுக்கு பாம்பு வந்தால் கொல்லுவேன்னா அது மொத்தம் எந்த விதத்தில் கரெக்டு. அதனால் அவாக்கிட்ட இது இதோட அந்த சரணாலயத்தில் கொண்டு போய் விடணுங்கிறது தான் நம்மளோட கண்டிஷன். அவளும் அதை தான் பண்ணுவாள், கொல்ல மாட்டான். அதனால தான் அக்கம் பக்கத்தில் இந்த வாசல்லெல்லாம் வந்து ட்ரைனேஜ் பெருசு பெருசாக போடுறான். பெருசுனா ஒரு காரே உள்ளே போகும் அந்த அளவுக்கு பெருசாலாம் வந்து ட்ரைனேஜ் போடுறேன்னு ரோடு தோண்டிகிட்டு இருக்கா. தோண்டுவா, திருப்பி மூடுவா, அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு திருப்பி தோண்டுவா, திருப்பி மூடுவா. இந்த தோண்டுவா திருப்பி மூடுவாங்கிறது ஒரு நாலு மாதம் ப்ராக்டிஸாக போயிட்டுருக்கு. லேபர்ஸ் எப்போவுமே வாசலில் இருக்கா, கூப்பிட்டா வந்து அடித்து போட்டுருவா. ஆனால் அது நமக்கு அப்புறம் நம்மளோட தர்மம்னு என்ன இருக்குது இல்லையா? அதனால் அவளை கூப்பிடல. அவளுக்கே வருத்தம், தீயணைப்புத்துறை அவ்வளோ நேரம் அவ்வளோ நேரம் கழிச்சு வந்தால் நீங்களே கூப்பிட்டுருந்தா உடனே வந்திருப்போன்னு. இவா கூப்பிட்டுருந்தா முதல்ல அடிக்க தான் செய்வான்ட்டு கூப்பிடல இவாளை. ஏனிஹா இந்த இன்சிடென்ட்னால நான் என்ன நினச்சேன், இந்த வருஷம் எப்போ நாக சதுர்த்தி வருதோ அப்போ ஒரு தடவை ஒரு ஒரு நமஸ்காரம் பாம்புக்கு, என்னால் ஏதானு உன்னோட உலகத்துலேயோ உனக்கோ ஏதானு இடைஞ்சல் நடந்திருந்தா க்ஷமிச்சிடு மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லி ஒரு நமஸ்காரம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் நேற்றுக்கு தான் பார்த்தேன், இன்றைக்கி நாக சதுர்த்தி, நாளைக்கு கருட பஞ்சமி அப்படின்னு போட்டிருந்தது. சரி, அதனால் இன்றைக்கி ஒரு நாகருக்கு ஒரு நமஸ்காரத்தை பண்ணிட்டேன். எனக்கு பெருசாக நாகருக்கு பூஜை பண்ணி எங்கள் ஆற்றுல நான் யாரும் பண்ணியும் பார்த்ததில்லை, நானும் பண்ணதில்லை. ஆனால் ஒன்று சொல்கிறேன் பாருங்க, பாம்பு என்றால் படையும் நடுங்கும். நமக்கு என்னதான் வாய் கிழியிறதுன்னா கூட பாம்புன்னு அந்த அந்த நிமிஷம் வந்தது பாருங்க, எனக்கு அந்த சொர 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 சொரன்னு ஒரு உள்ள ஒரு ஃபியர் ஃபேக்டர் ஃபஸ்ட் டைம் எனக்கு அது போகிறதுக்கு இருபது இருபத்தஞ்சி முப்பது நிமிஷம் ஆச்சு. அந்த உடம்புலேருந்து அந்த சொர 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 சொரன்னு விறு விறு விறுன்னு அந்த ஃபீலிங் போகிறதுக்கே ரொம்ப நாழி ஆச்சு. அது போனதுக்கப்புறம் சகஜமாக பாட்டு பாடுறதுக்கோ சகஜமாக மற்ற அந்த கலைகளெல்லாம் ஈடுபடுறதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு. உடனே பண்ணவே முடியல. அது ரொம்ப ஒரு மாதிரி தாக்கமாகவே இருந்தது பெருசாக. But then all sudden then I have come out of that. அது நல்லதுக்கோ கெட்டதுக்கோ ஆற்றுக்குள்ளே வந்து ஹாலுக்குள்ளே வந்து தரிசனத்தை கொடுத்துட்டு என்னமோ நம்ம தான் கல்லுன்னு நினச்சின்னு நம்ம முதுகில் ஏற பார்த்து எல்லா அட்வென்ச்சரும் அதுவும் பண்ணிட்டு போயிடுத்து. பாவம் அதுவும் என்னை பார்த்து பயந்துடுத்து, சரையல்னு சோஃபா கீழே போயிடுத்து. இவ்வளோ பெரிய உருவம் அதை கிருஷ்ணான்னு கத்திண்டு முன்னாடி விழுந்தா அதுக்கு என்ன பண்ணோம், சைஸ் நம்மளது ஒன்றும் சின்னதும் கிடையாது. அதனால் ஸோ எனிஹோ இந்த எக்ஸ்பீரியன்ஸை இன்றைக்கி நாக சதுர்த்தி அன்றைக்கி உங்களோடலாம் ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். யாருக்கெல்லாம் பாம்பு மாதிரி கனவு வருதோ, இல்லை யாருக்கெல்லாம் சில சமயம் சில பேர் வந்து என்னோடய ஃப்ரெண்டு கூட ஒருத்தி சொல்லுவோம், ஏன் எனக்கும் பாம்புக்கும் சம்மந்தமே இல்லடி, ஆனால் எவனாவது இந்த ஷார்ட்ஸ்லலாம் நம்ம வேறு ஏதோ பார்த்துட்டு இருப்போம், அவன் பாம்பு எங்கேயோ வந்து ஏதோ ஒரு இடத்துல குழாய்க்குள்ளேருந்து வரும், குழாய்க்குள்ளேருந்து போகும், ஏதோ ஒரு மிருகத்தை பிடிக்கும், இல்லை ஏதோ ஒரு மிருகம் பாம்பை பிடிக்கும், இந்த மாதிரி எல்லாம் வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து ஷார்ட்ஸ் போட்டுறானுங்களே, பார்க்கும்போது சொரேல்னு ஆயிடுறது, எனக்கு அதுலேருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு டைம் ஆகுது அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நீங்கள் யாராவது இருந்தால் கூட இது சூப்பர்ஸ்டிஷியஸ்ன்னு நினைக்காம இருந்தால், ஏதாவது இது மூட நம்பிக்கைன்னு நினைக்காத வாளாக இருந்தாக்கா நீங்கள் வந்து கண்டிப்பாக நாகரை நினச்சிட்டு ஒரு நமஸ்காரத்தை பண்ணி ஏதோ உங்களால் ஆன ஒரு பிரசாதம் நைவேத்தியம் பண்ணி நாலு பேருக்கு கொடுக்கலாம். Have a good day. நமஸ்காரம்.